நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலன்னு விஜய் என்ன சொன்னார் சார்.
அவரு விஜய் தானே சொன்னாரு.
நாங்க என்ன சொன்னோம்னா இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து நாங்க இன்னும் சொல்ல ஆரம்பிக்கல முழுசா. கொஞ்சம் எடுத்து சொன்னதுக்கே உங்களுக்கு இங்க கதி கலங்கி போயிடுச்சு. நாங்க இன்னும் எல்லா ஊழல் லிஸ்டையும் எடுத்து சொன்னோம்னா நீங்க என்ன ஆவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். நாங்க இந்த விஷயத்தை தான் நாங்க சொல்றோம். அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க இவ்வளவு கொஸ்டின் பண்றீங்களே, 21ல இவர் இவ்வளோ 505 வாக்குறுதி கொடுத்தாங்களே, இத்தனை நிறைவேற்றல, நீ ஏன் ஒரு மீடியாவும் போய் பார்த்து கேட்க மாட்டீங்க? உடனே நாங்க கேட்கறோம்னு சொல்லாதீங்க, நான் ஜென்ரலா கேட்கறேன். இதுலயே
அப்படின்னா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை நான் உருவாக்கி தரேன், வாழ்வாதாரத்தை தரேன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிருக்கலாமே.
அதாவது அது நான் தான் சொல்றேன் மேம்.
அதையும் பிரிச்சு பிரிச்சு சொல்லணும்.
இருங்க, இப்போ இளைஞரோட வேலை வாய்ப்புனா இப்போ ஆளும் கட்சியா தான், இப்போ ஆளும் கட்சி இருக்கு.
மக்களை வந்து கவர்றதுக்காக.
ஆளும் கட்சி என்ன சொல்லுச்சு, எல்லாருக்கும் நான் வேலை வாய்ப்பு தருவேன்.
அனைவருக்கும் நிரந்தர வீடு, அந்த வீட்டு வாசலில் கார், பைக், சரிங்களா?
தவெக ஆட்சி அமைந்தால் அனைவருக்கும் வீட்டு நிரந்தர வீடு இருக்க வழிவகை, இருக்க வழிவகை.
அதுதான்
அதையே விட்டீங்க. அவர் வந்து சொன்னதை அந்த மொட்டையா மட்டும் எடுத்துக்கிறீங்க, அதை பேசுங்க.
சார்.
சரி இருங்க, அதுல அவர் 12 வாக்குறுதிகளை பத்தி பேசுனீங்க, 3 பேர் தான் பேசுறீங்க, மத்ததையே பேச மாட்டீங்க.
இல்ல சார், இப்போ
அரசு பாலாறுல உண்மையாவே பிரச்சனை இருந்தது, பாலாறுல கொள்ளை அடிச்சிருக்காங்க. எத்தனை யூனிட் கொள்ளை அடிச்சுன்றது புள்ளி விவரத்தோட சொல்லிட்டார். 4000 கோடி ஆச்சு. நம்ம சொல்ல வேணாம், அவங்க கொள்ளை அடிக்கிறதுல அவங்க வந்து
உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதுக்கு தவெக தலைவர் ரெடியா இருக்காரு.
இல்ல அப்படி கிடையாது. அதுதான் சொல்றேன்லம்மா, அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அவங்க கிட்ட இருந்து வந்தா தான் நம்ம அதை பத்தி பேசவே முடியும். இப்போ இல்லைங்க அவர் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அது என்னோட தனிப்பட்ட கருத்தாயிடும்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணை செயலாளர் கோகுல் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து பேசுவாரா பேச மாட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லார்கிட்டயும் எதிர்பார்ப்புகள் இருந்தது. சரி, சேலம் மாவட்டத்தை கேட்டாங்க, ஆனா எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால காஞ்சிபுரத்தில் அடுத்தது அதிரடியா நாங்க இறங்குறோம்னு இறங்கி இருந்தாரு. சரி, என்னதான் பேச போறாரு அப்படின்னா வாக்குறுதிகளை அள்ளி வீசி இருக்கிறாரு. இதுல முக்கியமா வந்து கார் கொடுக்குறேன், நிரந்தரமா வீடு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காரு. வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆனா செய்யல. நான் சொன்னா செய்வேன்னு சொல்றாரு. ஆனா நீங்க சொன்ன வாக்குறுதியே சிரிக்கிற மாதிரி இருக்கு. உண்மையாலுமே எல்லாருக்குமே கார் கொடுக்குறேன்னு சொல்றது சிரிப்பா இல்ல?
சொல்லு.
தவெக வந்து திமுகவோட பி டீம்ங்கிறத வந்து அப்படி நிரூபிக்கிற மாதிரியே இருக்கே.
நல்ல நல்ல கொஸ்டின். இல்லை அதாவது மேம், நீங்கள் இங்கே தான் புரிதல் இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேற்று விஜயம்மா என்ன சொன்னாருன்றதை கிளியராக ஃபஸ்ட்டு படிங்க. அவர் நான் வாக்குறுதி அள்ளி வீசிட்டாருன்றீங்க. ஒரு இடத்துலையாவது வீடு இலவசமாக கட்டித்தரப்படும், 2 இருசக்கர வாகனங்களை இலவசமாக தரப்படும், காரை வந்து இலவசமாக கொடுக்கப்படும் போட்டு சொன்னாரா?
மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறேன் நான். அதாவது வீடுன்றது வந்து ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு மனிதருக்கு தேவையான ஒரு விஷயம். அது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. இப்போ நான்லாம் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, இப்போ நான் வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ட்டு. அதுக்கான வாழ்வாதாரத்தை நான் உயர்த்துறேன். எதை என்னால் பண்ண முடியுன்றதை தான் நான் சொல்லுவேன், சொல்கிறத தான் செய்வேன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு. அவர் பைக்கை நான் இலவசமாக தரேன்னு சொல்லலை. இவங்கள மாதிரி வந்து நான் வந்து பஸ்ஸில் இலவசமாக அனுப்புகிறேன்னு சொல்லி காட்டல. நிறையா வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, இவங்க நிறைவேற்றலைன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி இந்த கட்சி கிரைண்டர் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க, அப்புறம் இவர் டிவி கொடுத்தாங்க. இப்போ ஆளும் கட்சியாக இருக்கவங்க வந்து ஒரு காலத்தில் டிவி கொடுத்தாங்க. ஸோ அவர் வந்து இலவசமாக தரேன்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோ. இங்கே புரிதலே அதுதான் கம்மியாக இருக்குது. அவர் வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை நான் உயர்த்துவேன். அதில் நீ 1 லட்சம் பைக் வாங்குறியோ இல்லை 10 லட்சம் பைக் வாங்குறியோ அது உன்னோட இஷ்டம். அந்த 1 லட்சத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கான வழிவகையை நான் உருவாக்கி தருவேன் அப்படின்னு ஒரு அரசாக இருந்து நான் அதை பண்ணுவேன்னு சொல்கிறாரு. இதை உடனே இலவசம் வாக்குறுதிகள் அள்ளி வீசிட்டார். அவர் இப்போ தெளிவாக சொல்லியிருக்காரு, என்னால் மக்களுக்கும் மக்களோட வாழ்வாதாரத்துக்கும் எதை நான் தேவைப்படுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு தான் அதில் சொல்லியிருக்காரு. அவர் எப்போ இது இலவசம்னு சொல்லி அதில் சொல்லியிருக்காரா?
இல்ல.
அப்புறம் உடனே எப்படி இலவசம்? அவர் வாழ்வாதாரத்தை நான் உயர்த்துறேன், நீ வீடு கட்டிக்கோ, நீ வந்து அதாவது மீனவர் பிள்ளைய நான் படிக்க வைப்பேன், ஆனால் அந்த மீன் சம்மந்தப்பட்ட படிப்பில் படிக்க வச்சு நீ போய் மீன் பிடிச்சி சம்பாரிச்சுக்கோ, அந்த வாழ்வாதாரத்தை நான் உயர்த்தி தருவேன்னு சொல்கிறாரு. இவங்கள மாதிரி வந்து 1000 ரூபாய் கொடுத்து 5000 ரூபாய் இலவசமாக கொடுத்து ஓட்டுக்கு 5000 6000 கொடுத்து வீட்டுள்ளே உட்கார வைக்கல. அவர் வெளியே வாங்க, நான் வாழ்வாதாரத்தை உயர்த்துறேன், அதை வச்சு நீ சம்பாரிச்சு கார் வாங்கிக்கிறியா, பைக் வாங்கிக்கிறியா, வீடு கட்டிக்கிறியா, அது உன்னோட திறமைன்றதை சொல்லிட்டார். அதுதான் அதில் அவர் சொல்ல வர்றாரு.
இல்ல, அத அவரு தெளிவாவே சொல்லியிருக்காரு. பிரிச்சு பிரிச்சு வந்து என்னது பைக் கொடுக்குறோம், கார் கொடுக்குறோம், நிரந்தர வீடு, அப்புறம் நிரந்தர வருமானம், அப்புறம் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மேம், வீடுன்றது வந்து இலவசம், வீடுன்றது வந்து அதுதான் மேம். வீட்டுக்கு பட்டதாரி, அதாவது மேம் வீடுன்றது வந்து எல்லாரோட கனவு மேம், சரிங்களா? அது நிரந்தரமாக ஒரு வீடுன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவாக இருக்கும். அதை வந்து அதுக்கான வழிவகையை நான் உருவாக்கி தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பைக் அதே தான் மேம். இன்னைக்கு பைக் வந்து நிறையா பேரோட கனவாக இருக்குது. இன்றைக்கி நம்ம கிட்டலாம் இருக்குன்றதுனால நம்ம அதை பற்றி யோசிக்க மாட்டோம். இல்லாதவங்க பற்றி யோசிச்சிருக்குமா என்றைக்காவது? அவர் அதை பற்றி யோசிக்கிறார். இதே டிஃபெண்டரு ரேஞ்ச் ரோவரில் போகிறவங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அவங்களுக்கு அந்த ஃபீலுமே இருக்காது. இவர் வந்து இல்லாதவங்களுக்கு இன்றைக்கி அந்த பைக்கை வச்சு ரேப்பிடோ ஓட்டி சம்பாதிக்கிறாங்க, இன்றைக்கி போர்ட்டர் ஓட்டுறாங்க, ஸ்விக்கி ஓட்டுறாங்க, இன்றைக்கி அதை வச்சு சம்பாதிக்கிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு. இன்றைக்கி அந்த சூழ்நிலை அந்த காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டோம். ஸோ படித்த ஒரு பட்டதாரி ஸ்விக்கி ஓட்டுறாருன்னா அது ஏன் அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கான அதான் மாற்று வழியை நான் உருவாக்கி தரேன். வண்டி இல்லாதவங்களை பற்றி பேசுகிறேன் நான். இப்போ நம்மகிட்ட வண்டி இருக்கு மேம், நான் அதை பற்றி பேச போகிறதில்ல. இவர்னா டூ வீலர் கொடுக்குறேன், நம்மளே வாங்கிட்டோம் நம்ம நினைக்கிறோம். இல்லாதவங்களோட கனவு எப்படி இருக்குமோ அதை பற்றி யோசிச்சு பாருங்க. அவர் அதுக்கான வழியை நான் தரேன், நீ வாங்கிக்கோ அப்படின்றத சொல்றாரு
ஒரு தலைவர் வாக்குறுதியை சொல்லும் பொழுது அதை தெளிவாகவே சொல்லியிருக்கலாம்.
மேம். அதுதான் மேம், அவர் இது சொன்னதுக்கே வந்து இலவசமாக கொடுக்குறாரு சொல்லிட்டு இன்னும் வாக்குறுதி சொல்கிற காலம் இருக்குது. இன்னும் ஜனவரி இருக்குது, எலெக்ஷன் டைம் இருக்குது, எலெக்ஷன் கேம்பெயின் இருக்குது. அப்போ இன்னும் வாக்குறுதிகள் அள்ளி வீசுவார். அது மக்களுக்கு எது தேவையோ அதை தான் அள்ளி வீசுவார். இவங்கள மாதிரி பொய்யான வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்க.
பொய்யான ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அப்புறமா இவங்க வந்து இலவசமாக வந்து நான் கல்வி கடனை ரத்து பண்ணுவேன், நாங்கள் இது வரைக்கும் ரத்து பண்ணல. நகை கடனை ரத்து பண்ணுவோம், பயிர் கடனை ரத்து பண்ணுவோம், நாங்கள் இது வரைக்கும் பண்ணலை. அப்புறமா வந்து பால் விலையை கம்மி பண்ணுவோம் நாங்கள், பெட்ரோல் விலையை கம்மி பண்ணுவோம் நாங்கள், எதுவுமே அவங்க பண்ணல. கேஸ் விலையை கம்மி பண்ணுவோம் நாங்கள், அந்த மாதிரிலாம் அவர் சொல்லலை. உனக்கு வழி வகிப்பேன், நீ சம்பாரிச்சு நீ வாங்கிக்கோ, அவர் தெளிவாக சொல்லிட்டார். இது உடனே வந்து அவர் வாக்குறுதியிலே
அப்படின்னா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை நான் உருவாக்கி தரேன், வாழ்வாதாரத்தை தரேன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிருக்கலாமே.
அதாவது அது நான் தான் சொல்கிறேன் மேம்.
அதையும் பிரிச்சு பிரிச்சு சொல்லணும்.
இருங்க, இப்போ இளைஞரோட வேலை வாய்ப்புனா இப்போ ஆளும் கட்சியாக தான், இப்போ ஆளும் கட்சி இருக்கு.
மக்களை வந்து கவர்றதுக்காக.
ஆளும் கட்சி என்ன சொல்லிச்சு, எல்லாருக்கும் நான் வேலை வாய்ப்பு தருவேன், தமிழ்நாட்டில் இத்தனை இளைஞர்கள் இருக்காங்க, இத்தனை இளைஞர்களுக்கு நான் வேலை வாய்ப்பு தருவேன்னு சொன்னாங்க. இவங்க வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நான் ஈர்த்தேன், இத்தனை லட்சம் கோடி உள்ளே வந்திருக்கு, இதுக்கெல்லாம் தான் வெள்ளை அறிக்கை கேட்குறோம், கொடுக்க மாட்டீங்க. இதுவுமே ஒரு பொய்யான அறிக்கையாக தான் நாங்கள் பார்க்குறோம், பொய்யான வாக்குறுதியாக நாங்கள் பார்க்குறோம். இவர் அதெல்லாம் சொல்லாமல் அதுக்கு நாங்கள் வழி வகி தரோம், நீ சம்பாதிச்சு நீ வாங்கிக்கோ, அவ்வளோதான். மக்களுக்கு நான் இலவசமாக கொடுக்கல, இல்லை அதையும் முடியல, அதுக்கும் தாண்டி அதை நீ கவர்மெண்ட்டுக்கு பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஹவுசிங் போர்டு வீடு இருக்குமா, இன்றைக்கி வந்து இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஹவுசிங் போர்டு வீடு போதும். தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வீடு கட்டி கொடுக்குறாங்க. இல்லாதவங்களுக்கு மட்டுமா வீடு போகுது? இருக்கிறவங்களுக்கும் வீடு போகுது. அந்த வீடை வாங்கி வாடகை விடுறாங்க, விடுறாங்களா இல்லையா? ஸோ அப்போ இது யார் பார்க்கணும்?
ஆமா,
ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதை கரெக்டாக நேர்மையாக நான் பண்ணுவேன்றதை தான் அவர் சொல்ல வர்றார். இதை புரிஞ்சிக்க முடியாதது வந்து உங்களோட தப்பா, அவரோட சொல்ல தெரியாதது அவரோட தப்பாலாம் நீங்கள் யோசிக்கணும்.
சொல்ல தெரியலங்கிறது தான் வந்து என்னுடைய கேள்வி.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறேன். நான் சொல்லி முடிச்சு இப்போ நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறோம்? எங்களுக்கே தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு கிளாஸ் சொல்லியே, எங்களுக்கு அவர் தனியாக உட்கார வச்சு கிளாஸ் சொல்லி தரலையே.
இல்ல, அவர் பேசும் பொழுதே வந்து கார் குடுக்கறது இருக்கட்டும்பா, முதல்ல தெளிவா சொல்லுப்பா அப்படின்னு.
ம்.
இப்போ கார் நான் கார் கொடுக்க போறேன், பைக் கொடுக்க போறேன் அப்படின்னா
அதில் அவர் கார் கொடுக்குறேன்னு சொன்னாரா இல்லை என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட் சொன்னார்? அதை சொல்லுங்களேன் தெளிவா.
இல்ல ஒருத்தருக்கு இருங்க இருங்க அவர் சொன்னத இருங்க, அததான் நான் சொல்றேன் சார்.
ம். இல்லை மேம், அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிங்களேன். அவர் வாக்குறுதிகள் உங்ககிட்ட இருக்கும், படிங்களேன். ம்.
அவருடைய வாக்குறுதியை நான் தெளிவாவே படிச்சு காட்டுறேன். அனைவருக்கும் நிரந்தர வீடு, அந்த வீட்டு வாசலில் கார், பைக், சரிங்களா?
தவெக ஆட்சி அமைந்தால் அனைவருக்கும் வீட்டு நிரந்தர வீடு இருக்க வழிவகை, இருக்க வழிவகை.
அதுதான்
அதையே விட்டீங்க. அவர் வந்து சொன்னதை அந்த மொட்டையா மட்டும் எடுத்துக்கிறீங்க, அதை பேசுங்க.
சார்.
சரி இருங்க, அதுல அவர் 12 வாக்குறுதிகளை பத்தி பேசுங்க. நீங்க 3 பேர் தான் பேசுறீங்க, மத்ததையா பேச மாட்டீங்க.
இல்ல சார், இப்போ மக்கள் இப்ப ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் கூட சரிங்களா, மக்களுக்கு வந்து அவங்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி வீசி சரிங்களா, இவங்க வந்தா இதை செய்வாங்க அதை செய்வாங்க அப்படின்னு அவங்கள வந்து நம்பி, அதாவது அவங்க மக்கள் நம்பி இப்ப வரைக்குமே வந்து செய்வாங்க செய்வாங்க அப்படின்னு
அரசு மருத்துவமனை மேம்படுத்தப்படும் சொல்லிட்டாங்க. ம். ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. ஓப்பனா சொல்லுங்க. நம்பி இந்த 50 ஆண்டு காலமா இது நம்பி நம்பி ஏமாந்து தான் போயிருக்கு. சரிங்களா?
அப்படி அதே மாதிரியான வாக்குறுதிகளை தான் தவெகவும் கொடுத்திருக்கு.
இலவசமா தரேன்னு சொல்லலையே நாங்க. இலவசம் வேணாம் மேம், நாங்க என்ன சொல்றோம், இலவசம் வேணாம்னு சொல்லிட்டோம்.
இலவசங்கிற வார்த்தை வந்து அந்த இடத்துல இல்ல சார்.
நீ இலவசமா எனக்கு கொடுக்கறது வேணாம், நாங்களும் இலவசமா கொடுக்க மாட்டோன்றதே சொல்லிட்டோம்.
ம் ம்
அனைவருக்கும் நிரந்தர வீடு, வேலை வாய்ப்பு, அதாவது வழிவகை செய்யப்படும்னா அந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளுக்கு என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம சொல்லுவோம்.
இப்போ மத்திய அரசாங்கமும் அதை தானே செய்யுது
இருங்க, நான் சொல்றேன். ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இப்போ ஹவுசிங் போர்டு வீடு இருக்குன்னு வச்சுக்கோ
சார், மத்திய அரசாங்கமும் அதுதான் செய்யுது.
மேம். எங்க மேம் நம்ம தமிழ்நாட்டில் யாருக்கு எத்தனை பேருக்கு அவேர்னஸ் இருக்கு மேம்? நீங்க சொல்ற மத்திய அரசு செய்யுது, நான் இல்லைன்னு சொல்ல.
அதுதான் சார்,
மத்திய அரசு நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு, இன்னும் நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு. ஏன் தமிழ்நாட்டில், நான் ஒத்துக்கிறேன், ஏன் தமிழ்நாட்டு அரசு மூலியமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் மேம்?
ஒத்துக்கிறீங்களா? பிரதமர் வீடு கட்டும் திட்டம் இருக்கா இல்லையா?
என்னோட கொஸ்டின் சிம்பிள்.
இதுல அதுவும் வந்து மத்திய அரசாங்கம் இலவசமா தரேன்னு சொல்லல சார், இலவசமாக தரேன்னு சொல்லல.
நான் என்ன கேட்டேன்? ம்
வாய்ப்புகள், அதாவது வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி தரும் திட்டம் மத்திய அரசாங்கத்தால் அவங்களே கொடுக்குறாங்க, சரிங்களா?
ம் ம் ம்
அவங்களுடைய வருமானத்திற்கு தகுந்த மாதிரி மத்திய அரசாங்கமும் உதவி செய்து அவங்களுக்கான ஒரு வீடுகளை வந்து இப்ப கொடுத்துட்டு இருக்கு.
ம் ம்
ஆனா இப்ப வரைக்குமே இங்க தமிழகத்தில் ஆளக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அந்த மத்திய அரசாங்கம் திட்டத்தை வந்து நேமோட மட்டும் மாத்திட்டு அவங்க அவங்களுடைய திட்டங்களாக வந்து நாங்க செய்யறோம் செய்யறோம்னு ஒரு 10 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துட்டு நாங்க கட்டி கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்குன்னு நீங்க ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் சொல்லலாமே. ஏன் மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டங்கள் மக்களை சேர்றதுல அதை நாங்க வர்றதுக்கான ஏற்பாடுகள் செய்வோம்னு சொல்லலாமே.
மேம், நாங்க இங்க வந்து மத்திய அரசு திட்டமும் சொல்லல. நாங்க மத்திய அரசு செய்யற திட்டத்தை பத்தி நாங்க பேசல.
அப்படின்னா விஜய்க்கு மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய திட்டங்கள் பத்தி அவேர்னஸ் இல்லையா?
நாங்க என்ன சொல்றேன், மேம், நான் என்ன சொல்றேன், நாங்க எங்களுக்கு இப்போ அவேர்னஸ் எடுத்து சொல்ற இடம் இதுல அவர் அந்த இதுல இல்லை. இப்போ அவர் வந்து நீங்க என்ன சொன்னீங்க, தேர்தல் வாக்குறுதின்னு சொன்னீங்க. தேர்தல் வாக்குறுதிகள்ல வந்து இலவசமா கட்டித்தரப்படும் சொல்லி சொன்னாரு. நீங்க சொன்னீங்க. முதல் கேள்வியை நான் அதை தான் கேட்டீங்க. நான் அதுல சொன்னேன் வழிவகை செய்து தரப்படும் தான் போட்டேன். இருசக்கர வாகனம் வாங்கும் வகையில் வழிவகை செய்து தரப்படும் தான் போட்டேன். நீங்க அந்த ரெண்டு சொன்ன 12 வாக்குறுதியில 2-3 வார்த்தை எடுத்துட்டீங்க. மூணாவது நாலாவது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு முன்னுரிமை சொன்னாரு.
சொன்னாரு, சட்டம் ஒழுங்கு
அரசு மருத்துவமனை மேம்படுத்தும், அனைவரும் அரசு மருத்துவமனையில்
பயம் இல்லாமல் பாதுகாப்பாக அங்க போய் வந்து
பாதுகாப்பாக இருக்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் இந்த அறிக்கையை பத்தி எல்லாம் யாருமே ஏன் பேச மாட்டீங்க? அவர் உடனே இலவசமா வீடு தர, நான் தான் சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன் மேம்.
சார், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது கூட நாங்கள் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா?
வீடுக்கு கொடுக்கலையே, 1764 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, கற்பழிக்கப்பட்டிருக்காங்களே, அதுக்கு அதெல்லாம் தாண்டி ஏன் நீங்க இந்த கேள்வியெல்லாம் அப்ப கேட்கல?
இதுக்கு முன்னாடி மக்கள் சொல்ற, அதான் மக்கள் சொல்றாங்களே, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியே பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு.
ஏன் அவங்கள பார்த்து கேட்கல?
அவங்கள பார்த்து கேட்கலடா, அதே கேள்விய மக்கள் உங்களையும் தான் சார் கேட்பாங்க. இப்ப விஜய் அதே ஸ்டேஜ்ல காஞ்சிபுரம் ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காரு, காஞ்சிபுரம் ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காரு, நானும் அப்படி போய் தான் அப்ப ஏன் வந்து
அதுதான் மேம் என்னோட கொஸ்டின் என்னன்னா, இப்போ நாங்க ஒரு 12 வாக்குறுதிகளை கொடுத்துட்டீங்க. ஆமா, ஏமாந்தா தான் உண்மைதான் சொல்றேன். நான் போன வீடியோலயே சொல்லிட்டேன், அவரு தான் ஓட்டு போட்டாங்கன்றதை நான் சொல்லிட்டேன்.
எங்களை ஏன் கேட்கலன்னு?
அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இவர் அரசியலுக்கு ஏன் வரணும், எதுக்கு உன்னை கூப்பிட்டா, யார் உன்னை கூப்பிட்டாலாம் சில பேர் பேசுறாங்க. இங்க 15 வருஷமா நீங்களும் இருக்கீங்க, 15 வருஷமா நாங்களும் மாத்தி மாத்தி ஓட்டு போடுறோம். எங்களுக்கு இங்க முன்னேற்றமே வரல. மக்கள் இப்ப என்ன நம்புறாங்க, நான் வந்திருக்கேன், நான் மாற்றத்தையும் இங்க தீர்வையும் கொடுக்க வந்திருக்கேன். இங்க மாற்றத்தையும் தாண்டி தீர்வு அரசியல் கொடுக்க வந்திருக்கேன். 75 வருஷமா மக்களை ஏமாத்தி இது தரேன் அதை தரேன் இலவசமா அதை பண்றேன் இதை பண்றேன்னு எல்லாரையும் தூக்கிட்டு வந்து எங்க தலை தமிழ்நாடு மக்களோட தலையில தான் கடனை வச்சிருக்கேன். இதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேன்.
எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, நீங்கள் வெளியே போங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறீங்க. அதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன் இதே இந்த 26ல் எலெக்ஷன் வாக்குறுதி அவர் வந்து வந்தால் இதுக்கான வழிவகை தான் செய்து பரப்படும். அவர் வாக்குறுதின்னு அதில் ஒன்றும் தெளிவாக சொல்ல, ஆட்சி அமைத்தால் அப்படின்றத தான் அது சொன்னார். அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் இவ்வளோ கொஸ்டின் பண்ணுறீங்களே, 21ல் இவர் இவ்வளோ 505 வாக்குறுதி கொடுத்தாங்களே, இத்தனை நிறைவேற்றல, நீ ஏன் ஒரு மீடியாவும் போய் பார்த்து கேட்க மாட்டீங்க? உடனே நாங்கள் கேட்குறோம்னு சொல்லாதீங்க, நான் ஜென்ரலாக கேட்குறேன். ஏன் கேட்க மாட்டாங்க? ஏன் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சிஎம் உட்கார வச்சு ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்க? ஏங்க இத்தனை வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களே, ஏங்க இதெல்லாம் நிறைவேற்றல, இவ்வளோதான் நிறைவேற்றுறீங்க, ஏன் பயிர் கடன் தள்ளுபடி பண்ணல, ஏன் கல்வி கடன் ரத்து பண்ணல, கேஸ் விலையை கம்மி பண்ற நீங்களே, பெட்ரோல் விலையை கம்மி பண்ணீங்களே, ஏன் கேட்கல?
மக்கள் கேள்வி கேட்டுட்டு தான் சார் இருக்காங்க.
மக்களை பத்தி மக்கள் கேள்வி கேட்கிற, மக்கள் கேள்வி அவர் காதுல போல.
மக்களாட்சி தான் சார்.
மக்களாட்சி நடக்கலையே இங்க.
அதான் சார், மக்களாட்சின்னு சொல்லிதான் மக்கள் ஓட்டு போட்டுதான் உட்கார வச்சிருக்காங்க.
இங்க மக்களாட்சி நடக்கல, இங்க மக்களாட்சி நடக்கல.
மக்கள் கேள்வி கேக்குறாங்க.
மக்களாட்சி இங்க நடக்குதா? மக்களாட்சி நடக்குதா இங்க?
இல்ல,
இல்ல, மக்களாட்சி இங்க கிடையாது. இங்க வந்து ஒரு குடும்பத்தோட ஆட்சி தான் நடக்குது, சரிங்களா? இதே சிஎம் அவர்கள் ஒரு மீடியால பேசுறாரு, இந்த மாதிரி வந்து யாராலையும் வந்து திமுகவின் வெற்றியை தடுக்க முடியாது, அடுத்த வரப்போறும் தேர்தலையும் நாங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கோம் அப்படிலாம் சொல்லி ஒரு மீடியால அவரும் மிரட்டுற தோரணையில தான் பேசினார், ஓகேங்களா? இல்லைன்னா சொல்லாதீங்க. திமுகவின் வரலாறு பற்றி யாருக்கும் தெரியாது அப்படிலாம் சொன்னார். திமுக வரலாறு பற்றி நான் சொல்லட்டுங்களா? 1996ல் அவங்க ஜெயிச்ச அப்புறம் மேம்பாலம் ஊழல் நடந்ததா? அதுக்கு 2001ல் அம்மா அரெஸ்ட் பண்ணாங்களா? 2006ல் இவங்க வந்து 2G spectrum பண்ணாங்களா? 1 லட்சம் கோடி கொள்ளையடிச்சாங்களா? அப்புறம் அதோட 10 வருஷம் உங்களை வாஷ் அவுட் பண்ணிட்டாங்களா? 2021க்கு வந்தீங்களே, எவ்வளோ ஊழல் பண்ணின்னு இருக்கீங்க? 4000 கோடி நேற்று மணல் கொள்ளையை பற்றி பேசியிருக்காரு. இங்கே கக்கூஸ்லேயே ஊழல் நடக்குது, அதை பற்றி யாரும் பேச மாட்டீங்க. இவர் வந்து வாக்குறுதியை பற்றி சொல்லிட்டாரு, இலவசம். இவர் இலவசமான சொல்லலை, வழிவகை தான் செய்து தரப்படும் பட்டு பேசியிருக்காரு. உடனே வந்து இவங்க வாக்குறுதி அள்ளி வீசியிருக்காங்களா, இவங்கள மாதிரி மக்களை இவர் வாக்குறுதி தரல, மக்களுக்கு எதெல்லாம் பண்ண முடியும். இப்பயும் சொல்கிறேன் மேம், எலெக்ஷன் வாக்குறுதிகள் மக்களுக்கு எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை மட்டும் தான் அவர் சொல்லுவார்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து லாஸ்ட் டைம் பேசும்பொழுது நீங்க ஏன் அதிமுகவை பத்தி பேசல அப்படின்னு ஒரு தடவை கேட்டதும், அடுத்த பிரச்சாரத்துல வந்து அதிமுகவை பத்தி பேசினாரு, பாஜகவை பத்தி பேசினாரு.
ம்
அப்புறம் உதயநிதி அவர்கள் வந்து தவெகவை வந்து விமர்சித்து பேசும் பொழுது அதற்கான பதிலடியை வந்து அடுத்த இது பேசும் பொழுது அவர் சொன்னாரு, இந்த ஸ்டேஜ்ல வந்து தற்குறிகள் எல்லாம் பேசலாமா அப்படிங்கும் பொழுது வந்து நாங்க தற்குறிகள் கிடையாது, ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்
அது மட்டும் இல்லாம வந்து நாங்க என்ன சொல்றோம் அப்படிங்கறது வந்து இப்போ, அதாவது அவர் வார்னிங் கொடுக்குற மாதிரி, படத்துல பேசுற மாதிரி, டயலாக் பேசுற மாதிரி இருக்கு.
என்ன வாணிங்க சொன்னார் சொல்லுங்க.
இல்ல, நான் இன்னும் இறங்கி அடிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயே அலறீங்க.
ம் இன்னும் இறங்கி அடிக்கலைன்னா இறங்கி போய் சட்டை பூச்சி அடிக்கிறத பற்றி பேசல அவர். அவங்க பண்ணுற ஊழலை எடுத்து வச்சு வெளியே சொன்ன உடனே தற்குறின்னு இருங்க. ஃபர்ஸ்ட் தற்குறின்னு எதுக்கு சொல்கிறீங்க? அரசியல் மயமாக்கலை ஸ்டேஜ் ஏறுறாங்க, கம்பத்தில் ஏறுறாங்க, போஸ்டில் ஏறுறாங்க, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, கட்டையில் ஏறுறாங்க, மரத்தில் ஏறுறாங்கலாம் சொல்கிறாங்கல்ல.
அணில் குஞ்சுகள்னு சொன்னாங்க.
ஏதோ தற்குறிகள், அதுக்காக தான் வந்து அரசியல் மயமாக்கல தான் தற்குறிகள்ன்ற வார்த்தைகள் இங்கே வந்தது. கரெக்டுங்களா? இதே திமுக நடத்தின முப்பெரும் விழால ஒரு வாழை தாரை பிடிச்சின்னு போகிறது, ஸ்நாக்ஸ் பாக்கெட்டோட சேரை தூக்கின்னு போகிறது, இதெல்லாம் மக்கள் தான் பண்ணாங்க. நான் வந்து மக்கள் பண்ணலன்னு சொல்லலை. அப்போ அவங்களா தற்குறிகளா? அப்போ அவங்களால யார் அரசியல் மயமாக ஆக்கியிருக்கணும்? 75 வருஷமாக நீங்கள் இருக்கீங்க கட்சி, சரி அதையும் விட்டுருங்க. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடந்ததா பார்த்தீங்களா? அப்போது இதே மாதிரி கட்டையில் ஏறி நின்னானா? அப்போ பக்தர்களே கீழே இறங்கிடுங்க அப்படின்னு சொன்னாங்களா மைக்கில்? அப்போ அந்த அந்த பக்தர் மேலே ஏறினா அப்போ அவங்களாம் முருகர் தற்குறியா? சொல்லுங்கள், அவங்களாம் தற்குறியா? ஒரு கடவுளை பார்க்கறதுக்கு அவங்க மேலே ஏறி நிற்கிறாங்க, கரெக்டாக இல்லையா? திருச்செந்தூரில் என் கடவுள் வர நான் ஏறி அந்த மாதிரி என் தலைவன் வரா நான் ஏறி பார்க்குறேன்றது இது வந்து நேற்று இன்னைக்கு நடக்கல. இது 75 வருஷமா அரசியல் ஆட்சியில் இது நடந்துட்டு தான் இருக்கு. அந்த அரசியல் காலத்துல இது நடக்குது. அண்ணா வந்தாலும் மேலே ஏறி பார்த்துருக்காங்க, எம்ஜிஆர் அவர்கள் வந்தாலும் மேலே ஏறி பார்த்துருக்காங்க, கலைஞர் ஐயா வந்தபோது மேலே ஏறி பார்த்துருக்காங்க. அப்பெல்லாம் இவங்க தற்குறிகள் அரசியல் மயமாக்கலன்னு சொல்லி பேசினவங்க எங்க போனாங்க? இன்னைக்கு வந்து ஏன் பேசுறாங்க? சீமான் அவர்கள் பேசும்போதும் மேலே ஏறி வந்திருக்காரு. சீமான் அவர்கள் இறங்கி போய் அடிப்பார். அப்போ அவர் அரசியல் மயமாகியிருக்காரா? ஒரு தொண்டரை போய் அடிச்சிருக்காருல, நம்மளாம் வீடியோ பார்த்தோம்ல. அப்போ அது அரசியல் மயமா இல்லை? அப்போ அது வந்து அரசியல் நாகரிகமா?
அப்பனா அடிக்கணுங்கிறீங்களா?
நீங்க சொல்றதை வச்சு சொல்றேன் மேம். தோரணையை நீங்க கேட்குறீங்க இல்லையா, நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலன்னு விஜய் நான் சொன்னார் சார்.
அவரு விஜய் தானே சொன்னாரு.
நாங்கள் என்ன சொன்னோன்னா இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து நாங்கள் இன்னும் சொல்ல ஆரம்பிக்கல முழுசா. கொஞ்சம் எடுத்து சொன்னதுக்கே உங்களுக்கு இங்கே கதி கலங்கி போயிடுச்சு. நாங்கள் இன்னும் எல்லா ஊழல் லிஸ்ட்டையும் எடுத்து சொன்னோன்னா நீங்கள் என்ன ஆவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாங்கள் இந்த விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். அடிவாரத்துலேருந்து எடுத்து எங்களால் இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியும், எங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எடுக்க முடியுன்ற ஒரு கேப்பபிலிட்டி எங்களுக்கு இருக்குது. அதை எடுத்து நாங்கள் சொன்னோன்னா என்ன ஆக ஆரம்பிச்சிருவேன். அதை தான் ஒரு சிம்பாலிக்காக சொல்லுவார். இது வந்து மிரட்டுற தோரணையோ இல்லை வந்து இது மிரட்டுற மாதிரி இருக்கோ அப்படின்ற கணக்கெலாம் கிடையாது.
இப்போ லாஸ்ட் டைம் வந்து உதயநிதியும் ஸ்டாலின் அவர்கள், அது மட்டும் இல்லாம மூத்த தலைவர்கள் எல்லாமே திமுகவுல தவெகவை பத்தி ரொம்பவே விமர்சனம் வச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கு பதிலடியாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே வந்து விஜய் பேசும்பொழுது வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நலன்கள், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசாமல் நீ எனக்கு பதிலடி கொடுத்தியா, நான் உனக்கு பதிலடி கொடுக்குறேன்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பேசும்பொழுது ஒவ்வொரு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருந்தா மக்களுடைய பிரச்சனையை எந்த கட்சிகள் தான் பேசுவாங்க?
இல்லையே, நீங்கள் காஞ்சிபுரத்தில் பேசும்போது அந்த மாவட்டத்தில் அந்த பிரச்சனை பற்றி தான் பேசினார். அதை பேசிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லா பேச்சுக்களும் வந்தது. முதல்ல காஞ்சிபுரத்தில் எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்காங்க, மணல், அந்த மணல் கொள்ளையால் எவ்வளோ எவ்வளோ பாதிப்பாக இருக்குது, அங்கே இந்த மாதிரி ஒரு ஏரி, இந்த ஏரி இருந்திருக்கு, இந்த ஏரியில் உயரம் அதிகமாக இருக்கிறதுனால பாலாறுலேருந்து தண்ணி போல, இது எல்லாமே பேசியிருக்காரு. மக்களோட பாதிப்பையும் பேசியிருக்காரு, அந்த மாவட்டத்தோட பாதிப்பும் பேசியிருக்காரு. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் பேசாமல் நான் பண்ணதுக்கும் என்னையும் வந்து எங்களையும் பார்த்து நீங்கள் தற்கொலைன்னு சொல்கிறீங்களேன்றது கடைசியாக தான் எடுத்து வச்சார். அதுக்கு முன்னாடியே மக்கள் பிரச்சனையை பேசிட்டார். பாலாறுல உண்மையாகவே பிரச்சனை இருந்தது, பாலாறுல கொள்ளை அடிச்சிருக்காங்க. எத்தனை யூனிட் கொள்ளை அடிச்சுன்றது புள்ளி விவரத்தோட சொல்லிட்டார். 4000 கோடி ஆச்சு. நம்ம சொல்ல வேணாம், அவங்க கொள்ளை அடிக்கிறதுல அவங்க வந்து பிஹெச்டி முடிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கட்சிக்காரங்க அப்படிதான் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் இல்லை, நான் வந்து பர்டிகுலராக நேம் சொல்ல, அவங்களோட கட்சியே அவங்களோட கொள்கையே வந்து கொள்ளை தானே, உண்மைதானே அவங்களோட கொள்கை.
யாரு, கருணாநிதியை சொல்றீங்களா?
அதான் சொல்லிட்டேன், நான் அவங்களோட வரலாறு நான் சொன்னேன்ல.
இல்ல, கருணாநிதியை நீங்க கலைஞர்னு சொல்றீங்க, அப்புறம் வந்து அந்த கட்சியவே வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ம். உங்களுக்கு புரியல மேம். அதாவது நாங்கள் வந்து கலைஞர்னு சொல்கிறது வந்து ஐயாவுக்கு கொடுக்குற மரியாதை. அவர் வந்து ஒரு கலைஞராக தான் இருந்தார். அவர் ஒரு நல்ல எழுத்தாளர், தமிழ் பேச்சாளர் எல்லாமே சேர்த்து அவர் ஒரு கலைஞர். நாங்கள் ஒரு பட்டம் வச்சுக்கோம். அது மக்களால் அவர் வந்து அவர் இருக்கும்போது ஒரு ஆட்சி இருந்தது. இப்போ அப்படி கிடையாதுன்னு சொல்ல வரோம் நாங்கள். இன்னைக்கு
கலைஞர், இப்போ நீங்க சொல்லக்கூடிய கலைஞர் ஆட்சி வந்து நல்லா இருந்ததுன்னு சொல்றீங்களா?
அதாவது மேம் நீங்கள் நல்லா இருக்குன்னா இப்போ அவங்களோட வரலாறு தான் நான் சொன்னேன். டிஎம்கேவோட வரலாறை நான் சொல்லிட்டேன். 96லேருந்து வரலாறு நான் இன்னும் அதுக்கு முன்னாடி ஒன்றும் பேசணுன்னாலும் பேசலாம். இந்த இப்போ ஒரு 20 வருஷம் முன்னாடி கதை பேசணும். 96லேருந்து 2001க்குள்ளேயே மேம்பால ஊழல்னு அரெஸ்ட் ஆனாங்க. ஊழல் பண்ணாமல் இல்லை, அரெஸ்ட் ஆனாங்க. அதே 2006லேருந்து 2011க்குள்ள 2G ஸ்பெக்ட்ரம்ல மாட்டினாங்க. 10 வருஷமா அவங்களால ஆட்சி அமைக்கவே முடியல தமிழ்நாட்டில். 2021ல இப்போ ஆட்சி அமைச்சாங்க. என்னென்னத்துல ஊழல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? நெல் கொள்முதல்ல பண்ணுறாங்களா நெல் கொள்முதல்ல. அப்புறமா வந்து ஏதோ இப்போ அந்த பாலாறு இதில் பண்ணுறாங்க. எங்க பாத்ரூம் கட்டுறதுல கூட கொள்ளை அடிக்கிறாங்க. இன்னும் பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுல எவ்வளோ கொள்ளை இருக்குது, இன்னும் ஏர்போர்ட் மாற்றுறதுல எவ்வளோ கொள்ளை இருக்குது. அதை இதெல்லாம் எடுத்து நாங்கள் சொன்னோன்னா தாங்க மாட்டீங்க, நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல. இதை தான் அப்படி சொல்ல வந்தார், புரிஞ்சுங்களா? இதை தான் எடுத்து நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அடித்தா நீங்கள் தாங்க மாட்டீங்கன்றதை சொல்கிறேன். இது மிரட்டுறது கிடையாது.
இப்போ விஜய் அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இப்போ கரூர் விவகாரத்தில் வந்து விசாரணை வந்து ரொம்பவே ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அடுத்தது விஜய் அவர்களை விசாரிக்கிறதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கிறதாக. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா விஜய் கிட்ட மேல ஏறி போய் என்ன சொன்னாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல கேள்வியாக வச்சிருக்கு சிபிஐ. அடுத்தது விஜய் அவர்கள் தான் வந்து விசாரணைக்கு வரப்போகிறார். அந்த சமயத்தில் வந்து அமித்ஷா அவர்களை வந்து மீட் பண்ண இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியா இருக்கே சார், அது உண்மையா? அந்த கூட்டணி விவகாரத்தை பத்தி பேசுவதற்கான ஒரு சந்திப்பு இருக்கிறதாக.
அதாவது இதெல்லாம் வந்து ஒரு அஃபிஷியலாக எதுவும் வர்றதுக்கு முன்னாடி அது உண்மையாக பொய்யான்னு சொல்கிற அளவுக்கு நம்ம இல்லை. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி.
இப்போ உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதுக்கு தவெக தலைவர் ரெடியா இருக்காரு.
இல்லை, அப்படி கிடையாது.
ம் ம்
அதுதான் சொல்கிறேன்லம்மா, அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் அவங்க கிட்ட இருந்து வந்தால் தான் நம்ம அதை பற்றி பேசவே முடியும்.
ம்
இப்போ இல்லைங்க அவர் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அது என்னோட தனிப்பட்ட கருத்தாயிடும். கரெக்டுங்களா? இப்போது நீங்கள் கேட்குற கேள்வி வந்து அமித்ஷா அவர்களை அவர் சந்திப்பாரா இல்லையான்னு கேட்குறீங்க.
ம்
நான் இல்லைங்க அவர் சந்திக்க மாட்டாருன்னு சொன்னால் அது என்னோட தனிப்பட்ட கருத்து. அவங்க கட்சியிலேருந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து ஆமாம் நாங்கள் பார்க்க போகிறோம், இல்லை நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் அது அவங்களோட கருத்தாக ஏற்கப்படும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதனால் இப்போ வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் வரல.
மீடியாலேயும் எந்த அப்டேட்டும் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நம்மளா சொல்கிறத வச்சு நம்ம பேச முடியாது, யாரோ ஒருத்தர் வச்சு நம்ம பேச முடியாதுன்றதுக்கு நான் சொல்ல வரேன்.
இப்போ கரூர் விவகாரத்தை பத்தி ஏன் காஞ்சிபுரத்தில் பேசவே இல்லை?
சூப்பர், நல்ல கொஸ்டின். இதை கேட்பாங்களா நான் எதிர்பார்த்துட்டே வந்தேன், கரெக்டாக கேட்டீங்க. அதாவது கரூர் விவகாரம் வந்து ஒரு துயர சம்பவம். அந்த சம்பவத்துலேருந்து மீண்டு இப்போ ஒரு நியூ பார்ன் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து தாண்டி அந்த துயர சம்பவத்துலேருந்து வெளியே வந்து புதுசாக திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நாங்கள்லாம் பார்க்குறோம். ரெண்டாவது அது வந்து சட்ட சிக்கலாக பார்க்குறோம் நாங்கள். அவர் வந்து சிபிஐ விசாரணையில் இருக்குது. இந்த இடத்துல அதை வச்சு நாங்கள் அரசியல் மயமாக்க அரசியலாக்க விரும்பலை. இவங்க தான் காரணம், இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, கரூருக்கு இப்படி பண்ணிட்டாங்க நாங்கள் பேச விரும்புகிறோம். ஒரு தீர்ப்பு வரும், சிபிஐ விசாரணையில் இருக்குது, அந்த விசாரணை கண்டிப்பாக முடியும், அதுக்கு ஒரு தீர்ப்பு வரும், அதுக்கான அந்த டைமில் நாங்கள் பேசுவோன்றதை தான் அவர் சொன்னார். நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
எந்த கட்டத்தில் இருக்கு விசாரணை?
அதான் இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போது விசாரணை வந்து இப்போது தவெக சைட் கிட்ட வந்திருக்கு. இன்னைக்கு கூட ஆஜராயிருக்காங்க, சிடிஆர் நிர்மல்குமாரும் அவர் புஷியானந்த் அண்ணாவும் எல்லாருமே ஆஜராயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 60% முடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது 60% முடிஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரம் அதுக்கான ஒரு பதில் வெளியே வந்துடும். அப்போ நாங்கள் பேசுவோன்றதை தான் விஜய் அண்ணா சிம்பாலிக்காக சொன்னார்.